வணக்கம் மக்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் எனக்கு கல்யாண சேலை எப்படி எடுத்திருக்கான்னு பாருங்கள். கல்யாண சேலை இந்த இதுதான் என்னோட கல்யாண சேலை. இது வந்து கோல்டன் ஜரிகை இருக்குது. இந்த சேலை வந்து இந்த சேலை எடுத்ததுக்கு காரணம் வந்து என் நாத்தனாவுக்கும் கல்யாண சேலை இதே இந்த டிசைனில் தான் எடுத்தாங்களாம். அதே போல் எங்கள் பெரிய மாமாவோட ஒய்ஃபுக்கும் ஒய்ஃபுக்கும் இந்த சேலை இதே மாதிரி சேலை எடுத்தாங்கன்னு எனக்கும் இந்த கல்யாண சேலை தான் எடுத்தாங்க. இந்த கலர்லேயே இந்த இது டிசைனில் தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த சேலை வந்து கோல்டன் ஜரிகை இருக்கிறதுனால அப்பயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேயே இது மூவாயிரரூவா மூவாயிரரூவான்னு சொல்லி எடுத்திருந்தாங்க எனக்கு. அப்புறம் பர்ச சேலை வேறு எடுத்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, பா அகலம் நல்லா அகலமாக பார்டர் அழகாக இருக்குது. நல்லா பிளெயினாகவும் நல்லா அழகாகவும் இருந்துச்சு. பர்ச சேலை கத்திரிப்பு கலரில் எடுத்தாங்க. இது வந்து அப்பயேவும் ரெண்டாயிரரூவான்னு சொன்னாங்க. அப்போல்லாம் ரெண்டாயிரரூவாங்கிறதே பெருசு தான். அதனால் இதுதான் என்னோடய பர்ச சேலை. சேலையிலே முந்தி மட்டும் நல்லா டிசைனிங் நல்லா கொடுத்துருக்காங்க. நல்லா அழுத்தமாகவும் தெரியுது பாருங்கள் பட்டு. இங்கே இங்கே பாருங்கள், பார்டரும் நல்லா அழகாக தெரியுது பாருங்க. மிந்தி இந்த கா மிந்தியே இது ரெண்டாயிரம் ரூபா தான் அந்த அந்த காலத்துலேன்னா. அது ரொம்ப பெருசு, எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருசு இந்த விலையில வாங்குறது. நல்லா இருந்துச்சு, எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு பர்ச சேலை. பத்திரிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் இப்படி தான் மாப்பிள்ளை வீட்டில் இது அடித்து கொடுத்துருந்தாங்க. இது இதையும் இத்தனை வருஷமாக நாங்கள் பத்திரப்படுத்திக்கிட்டே வச்சுக்கிட்டு இருந்தோம். கூடால தான் ஏதோ கிழிச்சு வச்சுருந்தேன். அதுவும் எங்கள் வீட்டுக்காரர் என்ன இப்படி வச்சுருக்குன்னு ஒட்டு போட்டு பத்திரமா வையின்னு சொல்லி இருந்தார். இதுதான் என்னோடய பத்திரிக்கை பாருங்கள். மிந்தியில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் அடித்து கொடுப்பாங்க பொம்பளை பொம்பளை பிள்ளைங்க, பொம்பளை சம்மந்தக்காரங்க வீட்டுகளுக்கு. நாங்கள் நூறு பத்திரிக்கை தான் கேட்டாங்க எங்கள் வீட்டில். அதனால் இவ்வளோ இப்படி அடித்து கொண்டு வந்தாங்க. அவங்க வீட்லேயும் இப்படி தான் அடித்து வச்சுருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்டு தான் எடுத்தாங்க. அவங்க எப்படியோ இருட்டுக்குள்ளே எடுத்த மாதிரி பூரா இருட்டாக எடுத்து வச்சுருந்தாங்க. அவங்களால முடிஞ்சது அவங்க பூரா ஃபோட்டோவும் எடுத்திருந்தாங்க. அப்போ வந்து ஃபோட்டோ வந்து ஒரு ரோலே நானூறுரூவா தான். அதுவும் கூட வாங்க முடியாது. அவங்க ஃப்ரெண்டே நான் எடுத்து உனக்கு தரேன்டான்னு சொல்லி அவங்க எடுத்து வச்சுருந்தாங்க. எல்லா ஃபோட்டோவும் இருட்டு இருட்டாக எடுத்து வச்சுருந்தாங்க. இதுதான் எங்கள் கல்யாண ஃபோட்டோ. எங்களுக்கு வந்து கல்யாணம் நடந்தது சிவன் கோவிலில் தான். ராஜபாளையத்தில் இருக்கிற சிவன் கோவிலில் தான் வச்சு எங்களுக்கு நடந்துச்சு. பக்கத்தில் பிள்ளையார் மா பிள்ளையார் இருப்பார். அது உள்ளே வந்து சிவன் பார்வதி இருப்பாங்க. அந்த கோயிலில் தான் எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு. கல்யாண சேலை நல்லா இருக்கான்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.